Hi guys, welcome to Mister Batti Tamilan's YouTube channel. இன்னைக்கு நாங்கள் போகிறோம் கத்தாரில் ஐந்தாவது தடவையாக நடக்க இருக்கிற ஃப்ளவர் ஃபெஸ்டிவலுக்கு தான் போகிறோம். இது நடக்குது சூக் வாக்கில். நான் இப்போ போய் கொண்டிருக்கிறதும் சூக் வாக்கில். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சூக் வாக் போகிறதுக்கு நாங்கள் மெட்ரோ மூலம் தான் நான் போயிருந்தேன். நான் மெட்ரோ பக்கத்துலேயே இருக்குது சூக் வாக்கி மெட்ரோ ஸ்டேஷனும். மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து இறங்கினோடனேயே பக்கத்துலேயே தான் சூக் வாக் என்ற அந்த ஃப்ளவர் எக்ஸிபிஷன் நடக்கிற இடம் இருக்குது. ஒரு நூறு மீட்டர் நடந்து போனால் அந்த இடத்தை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் கத்தாரில் இருக்கிற மிகப்பெரிய பள்ளி. கணக்க கத்தார் சம்மந்தமான விடயங்களில் நீங்கள் கண்டிருப்பீங்க இந்த சுத்து பள்ளி. சூக்வாக்கை பொறுத்தவரையில் என்ன சொல்கிறது, கல்ச்சர் ரீதியான பழைய காலத்து முறையில் இந்த கட்டிடங்களை அமைச்சிருக்கிறாங்க. இங்கே பழைய காலத்து பொருட்களும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இந்த சூக் வாக்கிப் சம்மந்தமான வீடியோகளை நான் ஏற்கனவே நான் எங்களோட சேனலில் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க கட்டாயம் நீங்கள் போய் அதை பார்த்துக்கொள்ளலாம். எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டாக விசிட் பண்ணியிருந்தீங்களா இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கத்தாரில் இருக்கிற புது புது விஷயங்களை நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம் இந்த சேனலூடாக. ஸோ உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்காக தந்து ஹெல்ப் பண்ணுங்கள். ஐந்தாவது முறையாக நடக்கிற மலர் கண்காட்சி தான் இது. லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு சூக் வாக்கில் தான் அமைஞ்சிருக்கு. இது டிசம்பர் நான்காம் தேதியிலேருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் நடக்கிறதுக்கு. காலையில் ஒன்பது ஏஎம்லேருந்து பத்து பிஎம் வரைக்கும் இரவைக்கு வரைக்கும் நடக்க இருக்குது. ஸோ இங்கே பூக்கள் அதே நேரத்தில் மரங்களில் ஆசை இருக்கிறவங்க கட்டாயம் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாமல் வந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். நீங்கள் குறைஞ்சது ஒரு ரியாலிருந்து ஃப்ளவர்ஸ்கள் அமைஞ்சிருக்கு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இடம் உண்டு. இங்கே வந்து அதிகமானாக்கள் வீடியோகள் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பூக்கள் வாங்கிட்டும் கொஞ்சம் போய் கொண்டிருக்கிறாங்க. இங்கே கணக்க கடைகள் இருக்குது.
நீங்களும் வந்து இந்த இடங்களில் வந்து பார்த்து அழகான முறையில் உங்களோட வீட்டை அலங்கரிக்கிறதுக்கான மரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் இது குளிர் காலம் என்றதால தான் இது உண்மையிலேயே ஃபேமஸான ஒரு கண்காட்சியாக இது அமைந்திருக்கு. குளிர் தொடங்கினோன்னா புதுசு புதுசாக ஒவ்வொரு விஷயங்களும் கத்தாரில் ஃபெஸ்டிவல் மாதிரி செய்வாங்க. குறிப்பாக டிசம்பர் மாதம் என்றாலே ஒரு குதூகலமான மாதம் தான் கத்தாரில். ஏண்டா கத்தார் நேஷ்னல் டே வேறு இருக்குது நீ, அப்போ அதை தொடர்ந்து கணக்க ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒரு ஒரு நிகழ்வுகளை ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. கடைகள் பல விதம் வந்திருக்கு. இங்கே விதம் விதமான மரங்களில் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதுலேயே கத்தார்லேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு கடையான பிளாசா ஹொலண்டி என்ற கடையும் இங்கே வந்திருக்கு. அந்த கடையில் நான் போயிட்டு நான் கணக்க வீடியோ எடுத்திருந்தேன். அந்த கடை அமைஞ்சிருக்கு ஸ்டோல் நம்பர் பதினேழு, அதாவது பதினேழாம் நம்பர் கடையில் தான் பிளாசா ஹொலண்டி அமைஞ்சிருக்கு. இங்கே ரொம்ப ரொம்ப யுனிக்கான ஃப்ளவர்ஸ், ட்ரீஸ் எல்லாம் இங்கே அமைஞ்சிருக்கு. ப்ரைஸும் ரீசனபிள் ப்ரைஸில் தான் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் அங்கே இருக்கிறவங்க கூட கஸ்டமர்ஸை நல்ல வடிவாக வாரவங்களை சந்தோஷப்படுத்தி அனுப்புகிற மாதிரி தான் பேசி கதைச்சி பிஸ்னஸ் செய்து கொண்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே பிளாசா ஹொலண்டியை பொறுத்தவரையில் நல்ல தரமான பூக்கள், அதே நேரத்தில் பூ மரங்களை தான் அங்கே காட்சிப்படுத்த வச்சுருந்தாங்க. கத்தாரில் இருக்கிற மோஸ்ட் பீப்புளுக்கு இங்கே தெரியும் உங்களுக்கு இந்த பிளாசா ஹொலண்டியை பற்றி. ஸோ இந்த பிளாசா ஹொலண்டி அமைஞ்சிருக்கு இந்த எக்ஸிபிஷனில் ஷாப் நம்பர் பதினேழில் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பேம்போ ட்ரீ. இது ஒரு பீஸ் இருபது ரியாலுக்கு கொடுக்குறாங்க இங்கே. ஸோ இங்கே நீங்கள் வந்தீங்களா இருந்தால் விதம் விதமான பழ மரங்களை நீங்கள் கொள்வனவு செய்து கொண்டு போகலாம். இதுவும் ஒரு விதமான டொமேட்டோ தான். பட் இது சாப்பிட இயலாது, காட்சிக்காக வச்சுக்கொள்ளலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் சிலது இண்டோ பிளான்ட்ஸ் இருக்குது, அதே நேரத்தில் அவுட்டோரும் இருக்குது. இது இண்டோ பிளான்ட்ஸ் உண்மையிலேயே அழகாக இருக்குது. வித்தியாசமான மரங்கள் இங்கே காணக்கூடியதாக இருந்தது.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது முப்பது ரியால். இது இண்டோ பிளான் தான். ஸோ இது ஆஃபீஸுகளில் நீங்கள் வைக்கலாம். இது பதினெட்டு ரியாலுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, அங்கே வந்து நீங்கள் டிஸ்கவுண்ட்லேயும் பெறலாம். இது ஐம்பத்தஞ்சு ரியாலு. நீங்கள் இதை குறைச்சும் அங்கே எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் ஸோ விசிட் பண்ணுறதா இருந்தால் கட்டாயம் போங்க. உங்களுக்கு விலை குறைச்சி தர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அன்பான கஸ்டமர் சர்வீஸை கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட வீடுகளையும் அலங்கரிக்கிறதுக்கு இந்த சந்தர்ப்பம்தான் உங்களுக்கான சந்தர்ப்பமாக அமைய இருக்குது. ஸோ மறக்காமல் போங்க சூக் வாக்கிற்கு. இந்த மாதம் நாலாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் நடத்த இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் போய் அங்கே பார்த்து உங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ மூலம் நான் ஐந்தாவது முறையாக நடக்க நடந்து கொண்டு இருக்கிற ஃப்ளவர் எக்ஸிபிஷனை நான் காட்டியிருக்கிறேன். மலர் கண்காட்சியை ஏற்கனவே நான் ஒரு மலர் கண்காட்சி காட்டியிருக்கிறேன் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல். ஸோ இதுவும் எனக்கு அமைஞ்சது பெரிய ஒரு சந்தோஷமான அனுபவமாகவும் இருந்தது. அதை உங்களுக்காக இங்கே வந்து பார்க்க இயலாதவங்களுக்காக நான் உங்களுக்கு காணொளி மூலம் தந்திருக்கேன். ஸோ இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட Mr Batti Tamilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி கூடுதலான சப்போர்ட்டுகளை எங்களுக்காக தாங்க. இன்னும் இன்னும் புது புது வீ வீடியோகளை கத்தாரில் இருந்து தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். கத்தாரில் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் புது புது புதுசாக ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுகளை நான் உங்களுக்காக தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். இப்படி ஒரு அழகான இடத்துல, அதுவும் இப்போ ஒரு குளிர் சீசன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. குளு குளுப்பான நேரத்துலையும் இந்த ஃப்ளவர் மலர் கண்காட்சியை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ நிறைவுக்கு வர தருணம் வந்துட்டு, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்கள இங்கே வர வைக்கிறதுக்காக. அதே நேரத்தில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ மூலம் உங்களை சந்திக்கும்படி விடைபெற்று செல்லும் நான் உங்களின் ஒருவன்.